வணக்கங்க. இன்றைக்கி எப்படியாவது நண்டு பிடிச்சி நண்டு குழம்பு வச்சிடணும் அப்படின்னு தண்ணியில் நீந்திட்டு கிளம்பிட்டோங்க. நேற்று போனோம், நண்டு எதுவும் கிடைக்காம திரும்ப வந்துட்டோம். இன்றைக்கி எப்படியாவது இந்த தண்ணியெல்லாம் தாண்டி அடுத்த வயலுக்கு போயிட்டு நண்டு பிடிச்சே தீரணும் கிளம்பியாச்சு. அங்கே போனால் போஸ்ட்லேருந்து கரண்ட்டு கம்பி அறுந்து விழுந்திருந்தது. சரி மெயின்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் தாண்டி வயலுக்குள்ளே போனதும் பாம்பெல்லாம் வரவேற்று. ஒரு பயத்தோடு தான் வயலுக்குள்ளே இறங்கணும். சரி நான் எப்படியாவது இன்றைக்கி நண்டு பிடிச்சே தீரணுன்ற தீவிரத்தோடு உள்ளே இறங்குனா நண்டு எதுவும் கிடைக்கலைங்க, நத்தை தான் கிடச்சிது. சரி இன்றைக்குமே ஏமாற்றத்தோட வீட்டுக்கு வரப்போகிறோம் அப்படின்ற நேரத்தில் நல்ல வேலையாக நண்டு கிடச்சிது பாருங்கள்.
விடு விடு, அதையே போட்டுரு, அப்படியே போட்டுருமா, அப்புறம் பார்த்துக்கலாம். அது மூஞ்ச கம்மியா புடிச்சிருச்சு பாரா, போட்டுரு. எப்படி என்னால ஒரு நண்டா?
வழியாக நண்டு பிடிச்சாச்சு. தொட்டிலையும் ஆட்டம் போட்டுட்டு கிளம்பி வர வழியில் பொன்னாங்கண்ணி கீரை பார்த்தோங்க. பார்த்ததுமே அவ்வளோ அழகாக இருந்தது. சரி ஓகே, கரம்பில் பொன்னாங்கண்ணி கீரை முளைச்சிருக்கு, இன்றைக்கி பறித்து எடுத்துகிட்டு வந்தால் மறாவது நாள் கடையில் செய்யலான்னு சொல்லிட்டு பொன்னாங்கண்ணி கீரையை ஒரு கத்த அளவுக்கு பறித்து எடுத்துக்கிட்டு வீடு வந்துட்டோம்.
இது இதுல காமிக்கிறேன், இதுதான் வீடியோ ஆகுது.
இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள்.
ஏன்னா அது ஒன்று பண்ணது வீடியோ எடுத்துட்டேன் கழுவுறது. அம்மா மாவா ஆன்ல இருக்கு.
இது வந்து வேஸ்ட். இது
ஏன் சொல்ற? சும்மாவா? டைமிங்க்கு நல்லா அங்கே கீழே இருக்கவே முடியாது.
இது வந்து பாலாஜி, இது வேஸ்ட்டு, நான் போட்டுடணும்.
இல்லைம்மா, அது பாலாஜி மாதிரியா இருக்கு.
ம் பாலாஜி தான்.
பாலாஜி எப்படி கண்டுபிடிக்கிற உனக்குலாம் ஸ்பெஷல் ஸ்கில் இருக்கு போல. ஏன் பாலாஜியில் இதுவே இருக்காதா? டேஸ்டாக இருக்காது.
இது வந்து இப்போ இதெல்லாம் காட்டணும். இதை இதை வந்து இதில் போட்டுக்கலாம்.
காட்டணுமா?
தெரியுதா அதில்?
தெரியாதுமா அதில். ஆனால் நான் அந்த மாதிரி வச்சுக்கணும்.
சரி, இல்லை ஒன்றுலே வச்சுட்டா
ஒன்றுலேயே வச்சிரு, பார்த்துக்கலாம்.
இது வந்து இது இதை அரைக்கிறதுக்கு.
அரைக்கிறதுனா அரைச்சி அதில் ஊற்றணுமா?
ம் ம்
எப்படி அரைப்பா?
இதெல்லாம் தெரியுதா பாரு. இது குடல்.
அதெல்லாம் தெரியும், அதெல்லாம் தெரியும்னா இப்போ நீ பண்ணுறதெல்லாம் தெரியும். செத்துட்டு போமா, இது உசுர்தமா இருக்கு.
இது வந்து பாலாஜி தான். இது வந்து வேஸ்ட்டு.
எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லலாம்.
இப்போ இதையும் போட்டுடணும்.
இது சொன்னா தெரிஞ்சுக்கலாம்.
ம்
வா, இது பாலாஜி இல்லை. கொடு குடிச்சு இது விட்டா இதுக்கு நம்ம சா சாவச்சுருவோம். போடுமா, எனக்கு எச்சு ஊர்ல ஊருதுன்னு நினச்சிக்காதம்மா
ம் இது இங்கே போட்டுடணும்.
அப்படின்னு சொல்கிறேன். பாலாஜி பா பாலாஜி அரைச்சிருவோம்மா. மாட்டோம் தானே, பாலாஜி எல்லாம் விட்டுறணும். பாலாஜி பைக்கு அப்பா மாமா, அது லாஸ்ட்டாக பார்த்துக்கலாமா? கைங்க பாரு,
That is disgusting.
இதோ பாரு, இது பாலாஜி. அதெல்லாம் வேஸ்டாம். வேணா ஒரு பாலாஜியை விளக்குறிய?
Balaji Bajji. Chee. I hate you Balaji, I hate you.
என்னம்மா வே வேறு செத்து போனா அதான் பிச்சதுக்கெல்லாம் உசுறு இருக்கு. நோஞ்சி தெரியுமா அது? இப்போ
தெரியுதா வீடியோவில்?
இதெல்லாம் தெரியாதுமா. அது மட்டும்
தெரியணும்ல.
அம்மா கால் தெரியும். இன்னும் அது பாலாஜியா? பா,
அது பார்க்கவே அருவருப்பா இருக்கும். எப்படிமா சாப்பிட்றது?
அருவருப்பு இல்லை, பயமா இருக்குது எனக்கு. கடிச்சிட்டுனா தெரியும்.
அது உள்ள பாரு, ஒரு மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் சப்ஸ்டன்ஸ்.
அல்ல அதெல்லாம் குடல், ஒரு யூரினேஷன் பேஸ்.
அது டைஜஷன் ஆகிட்டு அதோட வயிற்றுல இருக்கிறதெல்லாம் நம்ம சாப்பிடுவோமா?
அம்மா நிறைய பேரை கொன்றுருக்காங்க தெரியுமா?
இதெல்லாம் கழுவி இதெல்லாம் அரைச்சி ஊற்றிடுவோம் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஏம்மா பாலாஜி விஷமா?
ஆஹா, அது நல்லா இருக்கும்.
விஷமா இருந்தால் நல்லா இருக்கணும், அப்போ தான் நம்ம சாப்பிடுவோம்.
ம்
You guys please leave.
ம் ஒரு வழியாக நண்டு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வச்சு வாணலில் எண்ணெய் வச்சு கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டு அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி ஆட் பண்ணி வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்கா வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கினதுக்கு அப்புறமா தக்காளியை போட்டு வதக்கிட்டு இப்போ நான் இதில் ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாழைக்காய், கத்திரிக்காயெலாம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. உங்ககிட்ட வெறுமனே வாழைக்காய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இது நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் குழம்புக்கு ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் புளி வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு எல்லாத்தையும் தட்டி அதையுமே இது கூட கொட்டி வதக்கிக்கிறேன். கட் பண்ணி வச்சிருந்த காயும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ அந்த காயை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ கரைசல், புளி கரைசலை அது கூட ஊற்றி கொதிக்க விட்டுறேங்க. மெயினாக இந்த குழம்புல வந்து மரவள்ளி கிழங்கு இருக்குது இல்லைங்களா, அது கூட போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வாழைக்காய், கத்திரிக்காய் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததுமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா நண்டு, அந்த நண்டோடைய அந்த சதைப்பகுதி மட்டும் ஓடெல்லாம் தனியாக வச்சுருக்கேன் கிடிச்சி தண்ணி ஊற்றுறதுக்கு. இதை மட்டும் போட்டு திரு அதை கொதிக்க விட்டுறணும். இப்போ வாங்க நம்ம அந்த கிடிச்சு நண்டை நல்லா அந்த நசுக்கி அந்த சாறு எடுக்க போகிறோம். அன்னைக்கு கரண்ட்டு இல்லாததுனால நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுறதுல போட்டு தட்ட வேண்டிய நிலமை வந்துருச்சு. கரண்ட்டு இல்லாததுனால. மிக்சி இருந்தால் கொஞ்சம் ஒவ்வாமல் இருக்கிறவங்க மிக்சியில் கூட போட்டு பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து சாறு எடுத்துக்கிறேங்க. ஒரு ரெண்டு தடவை சாறு எடுத்தால் போதும். அந்த சக்கையெல்லாம் வந்து தூக்கி போட்டுறணும். சாறு எடுத்து அதை வந்து இந்த குழம்போட மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இதுதான் ரொம்ப வந்து மெயின் பார்ட் இதில். ஏன்னா அந்த ஓடுலாம் இல்லாமல் இருக்கணும். க்ளீனாக வந்து எடுத்து வடிகட்டிக்கணும், அதுதான் மெயினு. அது கூட வந்து நான் இப்போ மசாலா ஆட் பண்ணுறேன். ஒரு ஒரு பிஞ்சு அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு ரெண்டு ஸ்பூனு வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து காரத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா சூப்பரான நண்டு குழம்பு, சுவையான நண்டு குழம்பு தயாராகிடுச்சிங்க. இந்த மாதிரி ஒரு முறை நீங்களுமே செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கருவேப்பிலை இல்லைன்றதுனால கருவேப்பிலை ஆட் பண்ணலை.
இந்த மாதிரி டைப்பில் நண்டு குழம்பு செஞ்சு பாருங்கள். உடம்பு நல்லா கலகலன்னு இருக்கும். நல்லா வந்து டைஜஷனுக்கு நல்லா உதவியாக இருக்குங்க இந்த நண்டு குழம்பு. சளி கிளி எந்த பிரச்சனையும் இருக்காது. எங்கள் பாட்டிலாம் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது செஞ்சு தருவாங்க. நான் ரொம்ப அலட்சியப்படுத்துவேன். ஆனால் இப்போ வந்து இதெல்லாம் தெரியுது நம்மளுக்கு. நம்ம சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு கௌரவமும் பார்க்க தேவையில்லைங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம எதுவும் தப்பு தான் பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, தவறு செய்யக்கூடாது. மற்றபடி சாப்பிட்றதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்சதை சாப்பிட்லாம், தப்பே இல்லை.
உங்களுக்குமே யாருக்காவது இந்த மாதிரி வயலில் நண்டு பிடிச்சி சமைச்சி சாப்பிட்ட அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து நத்தை வீடியோ, நத்தை கறி பண்ணுறது எப்படி, அதை க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்ற வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். என்னுடைய பேஜை மறக்காமல் ஃபாலோ செஞ்சு வச்சுக்கோங்க. ஏதாவது கேட்கணும் கமெண்ட் செக்ஷனில், நண்டு க்ளீன் பண்ணுறதை பற்றியோ அந்த மாதிரி கேட்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். மிக்க நன்றி.